சிம்பிளாக, ஈஸியாக, ஹெல்த்தியாக கோதுமை மாவில் மோமோஸ் பண்ண போகிறோம். அதோடு சேர்த்து நம்ம மோமோஸோட சட்னியும் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர், லஞ்சுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். கோதுமையில் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது கூட. நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டைலாக இருக்கட்டும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், அதே முறையில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு தப்பே ஆகாது. நீங்கள் கோதுமை மாவுலன்னு சொல்லி நினைக்க வேணாம். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணால் இது வந்து சாகி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான் என்னென்னு சொல்லிவிட்டு. கேரட், Capsicum, வெங்காயம், முட்டைக்கோஸ், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பீன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் மோமோ தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய வெரைட்டிஸில் பண்ணலாம். நிறைய ஃபில்லிங்ஸ் வந்து வச்சு பண்ணலாம். பன்னீர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபில்லிங்னு சொல்லலாம். வெஜிடபிள் மோமோஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் ரொம்ப பிடிக்கும்னா சிக்கன் மோமோஸ். ஸோ Capsicum அதை மட்டுமே வச்சு, Capsicum, மஷ்ரூம் இதை மட்டும் வச்சு நம்ம பண்ணலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் இது வந்து சாப்பர் இல்லாமல் எப்படி நம்ம ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோமோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதனோட கட் பண்ணுற மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. அவ்வளோ ஃபைனாக நம்ம கட் பண்ண முடியாட்டி நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், எப்படி வந்து நம்ம மிக்சிலேயே அந்த ஃபில்லிங்கை ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். அதனால் முதல்ல தேவையான வெஜிடபிள்ஸை இப்படி ரஃப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ரொம்ப தின்னான, ரொம்ப சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ண மாதிரி ஒரு ஃபில்லிங் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வதக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 minutes தான் ஆகும். இந்த ஃபில்லிங் வந்து ரிமைனிங் மீதி ஆயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் வந்து கடலை மாவு போட்டு நீங்கள் பக்கோடா மாதிரி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுட்டு பிளெண்டர் மோடில் வச்சு 2 சுற்று விடுவோம். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃபைனாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ரெடி ஆகிடுச்சு. பேனில் எண்ணெய் 2 table spoon red chilli flakes போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கரகரப்பாக அரைச்ச வெஜிடபிள்ஸை போட்டு நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. அந்த முட்டைக்கோஸ் வெங்காயத்தில் இருக்க அந்த தண்ணியிலேயே இது நல்லா வெந்துடும். ஸோ அப்போ தான் Filling பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, மிளகாய்த்தூள், பெப்பர் தூள் போட்டு நல்லா வதக்கலாம். ஸோ இதுக்கு பைண்டிங் ஏஜென்ட்டுன்னு ஒன்று வேணும். அதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவரை வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுவோம். இன்கேஸ் உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா நோ ப்ராப்ளம், ஸ்கிப் பண்ணிடலாம். இதில் சாஸ் வந்து ஊற்றணும். ஃப்ளேவருக்காக red chilli sauce, tomato sauce, அதுக்கப்புறம் green chilli sauce, soya sauce, அவ்வளோதான். ஸோ 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
ஸோ சோயாவில் கூட நீங்கள் பண்ணலாம், சோயா கம்மியெல்லாம். இதுக்கப்புறமா அவுட்டர் லேயருக்கு கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சம் மட்டும் ஆயில், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வரணும். இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாவு வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா மோமோஸ் வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆன மாதிரி ஆகிடும். நம்ம வந்து அதாவது ரொம்ப ரொம்ப சாகி ஆகிடும். ஸோ இந்த மாவு ரெடி பண்ணதுக்கப்புறமா 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்து நல்லா மாவு தூவி தேய்ச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கேன். கோதுமை மாவு தூவிட்டு ஓரளவுக்கு நம்ம தின்னாக தேய்ச்சிக்கலாம். அதே சமயம் ரொம்ப தின்னாவும் தேய்க்க வேணாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு அந்த ஷீட் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா இது வந்து டைட்டான டோ அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். நம்ம வந்து கோதுமை மாவில் பண்ணுறதுனால. மைதாவில் பண்ண வேணாம்னா இப்படியும் பண்ணலாம். இல்லைனா ஜவ்வரிசி அரிசி மாவு, இல்லைனா ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு மாவு வச்சு நீங்கள் பண்ணலாம். இது வந்து நைட்டு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஸ்டீம் பண்ணி மட்டும் குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நமக்கு தின்னா தேய்ச்சிருக்கோன்னு சொல்லிட்டு. நம்ம பரோட்டா மாவு மாதிரியெல்லாம் தேய்க்கக்கூடாது. இப்போது தேவையான ஷேப்பில் நம்ம இதை வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணணும். மோமோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் வந்து மோமோஸ் செய்வாங்க. கூடி சீக்கிரமாக எல்லா வீடியோவுமே நான் போடுறேன். மோமோஸ் வந்து எப்படி ஷேப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே வீடியோவில். ஸோ அதுக்கு முன்னாடி இது வந்து நான் காட்ட போகிறது ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஷேப் தான் நான் காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஃபில்லிங்கை வச்சுட்டு நம்ம இதை வந்து ஷேப் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து எட்ஜஸை வந்து நல்லா வந்து சீல் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ மைதா அப்படிங்கும்போது உங்களுக்கு சேம் மெத்தட் தான். மைதாவோட டோ வேணும்னா ஒரு 1.5 கப் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், உப்பு, அதே மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் ஜவ்வரிசி மாவெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் ஜவ்வரிசி மாவு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது ஹாட் வாட்டர் ஊற்றி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரியே ராகிலையும் பண்ணலாம், மில்லட்லேயும் பண்ணலாம். ஸோ இதில் எல்லாம் பண்ணும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பண்ணும்போது பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் 3 வந்து மோமோஸ் ரெடி பண்ணுறதை காட்டியிருக்கேன். இப்படி வந்து உங்களுக்கு இவ்வளோ ஷேப் வந்து பண்ண முடியலன்னா ஹாஃப் மூன் ஷேப்பில், அதாவது இந்த எட்ஜஸை மட்டும் சீல் பண்ணிவிடுங்க, உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும்.
Filling வந்து பார்த்திங்க அப்படின்னா மோமோஸில் ரொம்ப முக்கியம். ஃபில்லிங் வந்து ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சீல் பண்ணும்போது வெளியே வந்துடும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் குறைவாக இருந்ததுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ இதே மாதிரி எல்லாம் நம்ம ரெடி பண்ணிடுறோம். ஸோ எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதில் சாஸ் எல்லாம் ஊற்றிருக்கிறதுனால ஃப்ளேவர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஜூஸியாக இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இந்த ஃபில்லிங் வந்து தனித்தனியாக தெரியாது உங்களுக்கு. அதே மாதிரி தான் நீங்கள் சிக்கனில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லா சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டு ரொம்ப தின்னாக வந்து நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணலாம். பட் ட்ரெடிஷ்னலாக வந்து சிக்கன் எல்லாம் வதக்காமல் கூட வைப்பாங்க. பட் நீங்கள் வந்து அப்படி பண்ண வேணாம். வெஜிடபிள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங்காக வைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஒரு இட்லி தட்லேயோ ஒரு ஸ்டீமர்லேயோ வச்சுட்டு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு 12 மினிட்ஸ் அவ்வளோதான். இதில் வந்து கோதுமையோட பச்சை வாசனை அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நீங்கள் கவலைப்பட வேணாம். குழந்தைகளுக்கு ஒரு தடவை பண்ணி கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இதை வந்து திரும்ப திரும்ப கேட்பாங்க. மோமோ சட்னிக்கு ரொம்ப சிம்பிள். இதில் வந்து தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறமா வரமிளகாய், இவ்வளோ தான். இஞ்சி வேணால் கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் பாயில் பண்ணதுக்கப்புறமா தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் அரைச்சா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு இஞ்சி, பூண்டு அரைச்சி வச்ச விழுதை போட்டுட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ், சுகர் எல்லாம் போடலாம். பட் நான் வந்து அவ்வளோ தூரம் வந்து நான் பண்ணலை. ரொம்ப சிம்பிளான ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலாக சிம்பிளாக இருக்கிற ஒரு மெத்தட். நல்லா பாயில் பண்ணிட்டாவே அந்த பச்சை வாசனை போயிடும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு 2-3 டேஸ்க்கு நீங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலும் கெட்டு போகாது. இட்லி தோசை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையுமே வந்து 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.